Hi friends, Greenland மெடிசலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது சேலத்தில் சிவா டெக்ஸ்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய துணி கடை தான். இது அடிக்கடி போட்டிருப்பேன், வீடியோ போட்டிருப்பேன். தீபாவளி அன்னைக்கே நாங்கள் போனோம். சேலத்துக்கு இந்த தடவை போகவே இல்லைன்னு சொல்லிட்டு என்னுடைய பையன் வீட்டுக்கு போயிட்டு வர்ற வழியில் சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் நிறைய வந்து கடைகள்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க தீபாவளின்ட்டு. சிவா டெக்ஸ்டைல் கடை மட்டும் இருந்தது. அதுவும் சாயந்தரம் வரல தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தீபாவளிக்காக க்ளோஸ் பண்ணிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. சரி சேரீ ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டதுக்காக உள்ளே போனேன். அப்பயும் பார்த்திங்கன்னா தீபாவளி அன்றைக்கே எடுத்த வீடியோ இது. அப்பயும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூட்டம் இருந்துச்சு. நிறையா வந்து கலெக்ஷன்லாம் வித்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னங்க புதுசாக என்ன வந்திருக்கு, தீபாவளிக்கு என்ன டைப்பு சேரீ வந்துச்சுன்னு சொல்லி கேட்டதுக்கு ஜோதிகா சாரீஸ் தான் நல்லா போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து லைட் பிங்க் கலரில் ஃபுல்லாக ஜர்க்கை போட்ட மாதிரி இருக்குமா, ஆனால் அதெல்லாம் வித்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பாருங்கள், இது வந்து சிவா டெக்ஸ்டைல் கடையோட முன்புற தோற்றம். இப்போ வந்து சாயந்தரம் ஆகிடுச்சு. இந்த சேரீ தாங்க எடுத்தேன், கோல்டு கலரில் எடுத்தேன். இந்த கிரே கலர் கோல்டு கலர் வந்து இங்கேயே நாங்கள் மேட்டூர்லேயே எடுத்தோம். தௌசண்ட் ருபீஸ் அது. அதுலேயே ப்ளவுஸ் இருக்குது. அந்த டாட் டாட்டாக இருக்கிறது தான் ப்ளவுஸு. இது ஆயரூபா. இது வந்து லோக்கல்லேயே ஒரு மூணு சேரீ எடுத்தேன் இல்லையா, அதில் மறுபடியும் ஃப்ரைடே போய் போனப்போ ஒன்று எடுத்தேன். இந்த கோல்டு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து சிவா டெக்ஸ்டைலில் எடுத்தேன். கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரி அந்த கலர்ஸ்லாம் கொஞ்சம் பிடிக்கல. பாருங்கள், தௌசண்ட் ருபீஸ் இந்த சாரீ. இதில் வித் ப்ளவுஸ் சாரீ தான். இன்னும் இதெல்லாம் வந்து லைனிங் கொடுத்து தைக்கல. இது கோல்டு கலரில் லெஃப்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சிவா டெக்ஸ்டைல் எடுத்துகிட்டு வந்தது. சாரீ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடு, ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்டர் வந்து த்ரீ ஃபிஃப்டி. அதுக்கு லைனிங் கிளாத்து எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு மேட்சாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக அந்த சாண்டல் கலர் இருக்கிற மாதிரி ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டேன். ஆனால் வயலட்டு, காஃபி ப்ரௌனு, மெரூன் இந்த மாதிரி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஜருகு போட்ட ப்ளவுஸும் வச்சுருக்காங்க. ஒரு மீட்டர் த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், நல்லாயிருக்கு. புடவையிலையும் ப்ளவுஸ் இருக்குது. நான் அப்படியே ரன்னிங்கில் விட்டுறலாம், தனியாக ப்ளவுஸ் வந்து தைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இதெல்லாம் எதுவுமே இன்னும் தைக்க முடியல. அதனால் இருக்கிற ஏற்கனவே இருந்த ப்ளவுஸு இருந்த ஒரு சாரியை தீபாவளிக்கு கட்டியாச்சு. பாருங்கள், இதில் செல்ஃப் டிசைனாக தெரியும், ஆனால் வந்து டிசைன் இருக்கிறதே தெரியாது. ஃபுல்லாக கோல்டு கலராக தான் இருக்கும். சரி பரவாயில்ல, கேரளா சேரீ மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி ப்ளைன் சேரீ என்கிட்ட இல்லை, அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். இதுக்கு அந்த ப்ளவுஸ் போட்டு கட்டினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தா ஊர்வசி துணி கடைக்கு தான் போனோம், நிறைய மேட்சிங் ப்ளவுஸ் எடுக்கணுமேன்ட்டு. ஆனால் ஊர்வசி அந்த மேட்சிங் ப்ளவுஸ் கடையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக மோஸ்ட்லி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கடை எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகள் தான் நிறையா இருந்தது. அது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். ஃபுல்லாக ரஷ்ஷாக இருந்தது.
சுத்தமாக வந்து இறங்கி நடக்கக்கூட முடியல. அன்றைக்கி வந்து தீபாவளி சமயத்தில் அவ்வளோ கூட்டம் இருந்தது கடை வீதியில். அந்த அக்ரஹாரம் கடை வீதின்னு சொல்கிறோம் இல்லையா, ராஜகணபதி கோயிலெலாம் இருக்கும் இல்லையா, அந்த வீதியிலலாம் அவ்வளோ ஒரு கூட்டம். இந்த சேரீ பார்த்திங்கன்னா வந்து ஒரு சில்க் மாதிரி தான் இருக்கும், பார்டர் இருக்கும், அந்த க்ரே கலர் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவா டெக்ஸ்டைலில் எப்பயுமே கிஃப்ட்டு கொடுப்பாங்க. இப்போ வந்து அதை தௌசண்ட்க்கு மேலே வாங்கினா எவ்வளவு, டூ தௌசண்ட் மேலே வாங்கினா எவ்வளோ அப்படின்ட்டு எனக்கு டூ தௌசண்ட் பக்கமாக வந்தது. அப்போ வந்து ஒரு இந்த பாத்திரம் கொடுத்தாங்க, ஒரு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி ஒரு தாம்பாளம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய்லாம் இதை சீரு தட்டு வைக்கிறதுக்கு தேங்காய் வாழைப்பழம்லாம் வைக்கிற மாதிரி ஒரு ச சம்படம் மாதிரி இல்லாமல் தாம்பாளம் மாதிரி இல்லாமல் ஒரு பாத்திரம் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது, நல்லா கெட்டியாக இருந்துச்சு. இதை வாங்கிட்டு வந்தோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வெளியில் வந்துட்டு, ஏன்னா வெளியில் போக சொல்லிட்டாங்க, கடையை க்ளோஸ் பண்ணுறோம் தீபாவளிக்காக, நாங்கள் எல்லாம் இனிமேல் தான் போய் தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த வேலை செய்கிறவங்களாம் சொன்னாங்க. அதனால் வந்து வெளியில் வந்துட்டோம். தொடர்ந்து அந்த வீடியோ பாருங்கள், சத்தத்தோடு அந்த வீடியோ பாருங்கள். சிவா டெக்ஸ் கடை தீபாவளிக்காக லீவ் விட்டாங்க. ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கடையை க்ளோஸ் பண்ண போகிறாங்களாம் தீபாவளிக்காக. சிவா டெக்ஸ்க்கு வந்தோம், கிளம்புறோம் நாங்களும்.